இன்றைய தினம் சிறகடிக்க ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மகேஸ்வரியிடம் இருந்து வாங்கிய தூக்க மாத்திரைகளை விஜயாவுக்கு காஃபியில் கலந்து கொடுக்கிறார் ரோகிணி. ஆனால் அவர் கொடுத்த பிறகு தான் மகேஸ்வரி போன் பண்ணி அது தூக்க மாத்திரை இல்லை, விட்டமின் மாத்திரை, இனி தான் அவங்க ஆக்டிவாக காணப்படுவாங்கன்னு சொல்கிறார். அதன்படி விஜயா எனர்ஜியாக எழுந்து ரோஹிணியை வேலை வாங்குகிறார். மேலும் தான் வந்து அண்ணாமலை வரும் வரையில் பூஜை பண்ணணும், அதற்கு அருகில் இருக்குமாறு ரோஹிணி அமர வச்சு அவருடைய தலையில் கொட்டுறார். மேலும் அவருடைய கையில் வந்து கைப்புறம் ஏற்றுகிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த முத்து அண்ணாமலை நாளை காலை வருவாருன்னு பொய் சொல்றார். இதனால் விஜயா ரோஹிணியை விட்டு விடுகிறார். மறுநாள் காலையில் விஜயா வாசலை பார்த்து கொண்டிருக்க உண்மையை சொல்ல முன் வருகிறார் முத்து. எனினும் தயங்கி தயங்கி நிற்க அந்த நேரத்தில் அண்ணாமலை வாரார். இதை பார்த்து எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. மேலும் வாசல்ல வைத்தே முத்து அவரை கட்டி அணைச்சு அழுகிறார். அதற்கு பிறகு விஜயாவும் அண்ணாமலையை பார்த்து அழுகிறார். இதன் போது அந்த இடத்திற்கு கந்து வட்டிக்காரர் வருகை தாரார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.